நான் ஈழத்தமிழர்கள் மீது ஒரு ஈர உணர்வு, அவர் என்னுடைய நெஞ்சத்தின் ஆழத்தில் ஈழத்தமிழர்களுடைய ஆதரவு உடையவன். எனக்கு பொதுவாகவே புலி என்றால் பிடிக்கும். நான் சோழ வம்சத்தில் வந்தவன், தஞ்சை மாவட்டத்திலிருந்து வந்தவன். சோழனது கொடி புலி கொடி. அந்த புலி எல்லாத்துக்கும் மேல அந்த சோழனுடைய கொடி புலி கொடின்னு சொல்ற மாதிரி என்ன சிவனுடைய புலித்தோலை அணிந்த சிவன் அது புலி. புலிக்கு பிறந்தது பூனையாகுமான்னு I am little star ஆவே நான் சூப்பர் ஸ்டார் பாட்டுல சிலம்பரசன் பாடுவான் சம்சார சங்கீத படத்துல. ஆக புலி என்றால் டி ராஜேந்தருக்கு இஷ்டம் என்று உங்களுக்கு தெரியும். அது எந்த புலி என்று நீங்க மனதில் வைத்துக் கொண்டாலும் அதை பத்தி நான் வருத்தப்படல. ஆனால் அதனாலதான் புலி நாட்டில் இருக்கலாம் ஆயிரம் புலி, ஆனா இந்த புலி என்று ஆரம்பிச்சு அன்னைக்கு விஜயை பத்தி அதுவும் அது இன்னொன்னு தமிழ்நாட்டில் இன்னைக்கு புலின்னு ஒரு படத்தின் தலைப்பு வச்ச பி டி செல்லக்குமாருடைய அந்த உணர்வை மதிக்கிறேன். அவரு என்னோடு உடன் நின்று போராடக்கூடிய அந்த குணத்தை மதிக்கிறேன். என்ன சப்போர்ட் பண்ணாருன்னு கேட்டீங்க, எல்லாத்தையும் பச்சையா மனம் திறந்து சொல்லிட்டேன். இதுக்கு மேல நான் வந்து ஆண்டவன் இதால ஆதரவால, ஆண்டவனோட அருளால, உங்களுடைய ஆதரவுல நானும் என் மகனும் சரி அத்தனை கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்கேன். சொத்துலாம் இருக்கு. உலகத்துல பணம் மட்டுமே முக்கியம் கிடையாது. பணம் மட்டுமே வாழ்க்கையில எதுவுமே சாதிச்சிடாது. பணம் பொருள் செய்யாத இந்த உலகத்துல பரம்பொருள் மட்டும்தான் செய்ய முடியும். என்னுடைய நல்ல மனசுக்கு மட்டும்தான் விஜய் சார் அவர்கள். இன்னொன்னு நான் கேட்கிறேன், இதே பிரச்சனை நான் சொன்னப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் இருக்காங்களா சார் சினிமா உலகத்துல?